அப்ப கவனிங்க, அடுத்து நாங்க பார்க்க போறோம். இப்ப திரவ அமுக்கம் விலையுள் அமுக்கத்துக்கு இப்ப சமன்பாடு பார்த்தோம் தானே. திரவத்தால் மட்டும் ஏற்படுத்தப்படுற அமுக்கமாக இருந்தால் ஹெச் ரோஜி, விலையுள் அமுக்கமாக இருந்தால் வளிமண்டல அமுக்கத்தோட அந்த ஹெச் ரோஜியை கூட்டணும். சரி, இப்ப கவனிங்க. அடுத்தது அடுத்தது திரவ அமுக்க விதிகள்னு ஒரு மூணு விதிகள் இருக்கு. திரவ அமுக்க விதிகள்னு ஒரு மூணு விதிகள். அந்த விதிகள் தொடர்பா சொல்றேன். அதுல முதலாவது விதி, அது ஒரு எளிமையான விதி. சரியா? பாருங்க, இது ஒரு திரவ மேற்பரப்பு. நீங்களே சொல்லிடுவீங்க அந்த விதிய. என்ன சொல்லுங்க, இந்த மேற்பரப்புல இருந்து கீழே போக போக, அதாவது இந்த ஆழம் கூட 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 அமுக்கம் என்ன நடக்கும்? ஆழம் கூட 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 அமுக்கம் என்ன நடக்கும்? ஓகே, அமுக்கம் அதிகரிக்கும். அதுதான் முதலாவது விதி. அதுதான் முதலாவது விதி. ஆழம் அதிகரிக்க ஆழம் அதிகரிக்க அமுக்கம் அதிகரிக்கும். அமுக்கம் அதிகரிக்கும். அது திரவ அமுக்க விதியில முதலாவது விதி. அடுத்து ரெண்டாவது விதி. சரியா? ரெண்டாவது விதி. இந்த ஆ முதலாவது கொஞ்சம் இருங்க. இந்த முதலாவது விதியில இன்னொரு விஷயம் பார்த்துருவோம். இந்த ஆழம் அதிகரிக்க அமுக்கம் அதிகரிக்குது அப்படின்றத செயற்பாடை நாங்க ஒரு எளிமையான பரிசோதனையில செய்யலாம். இந்த மாதிரி ஒரு பொலித்தீன் பை இருக்கிறதா எடுத்துக்கொள்ளுங்களேன். இந்த பொலித்தீன் பையில பாருங்க, இந்த பொலித்தீன் பையில நான் இந்த இந்த மாதிரி சின்ன சின்ன துளைகள் கொஞ்சம் விட்டுறேன். ஓகே, இந்த மாதிரி சின்ன சின்ன துளைகள் கொஞ்சம் விட்டுறேன். இட்டுட்டு இந்த பொலித்தீன் பை ஃபுல்லா நீரை நிரப்புறேன்னு வைங்க. இந்த பொலித்தீன் பை ஃபுல்லா நீரை நிரப்பு. அப்ப இந்த துளைக்கூடாக, இதுல உள்ள துளைக்கூடாக நீர் வெளியேறுந்தானே, அப்படி வெளியேறக்குள்ள பாருங்க, நீர் வெளியேற பாதையை வரைஞ்சி காட்டுறேன். இந்த இந்த மாதிரி இப்படிதான் நீர் வெளியேறும். சரியா? இந்த மாதிரி தான் நீர் வெளியேற போகுது. அப்ப சரியா பாருங்க, ஆக கீழே உள்ள துளைக்கூடாக போற நீர் வந்து அதிக அளவு தூரம் போகுது தானே. அதுக்கு காரணம் என்னன்னா அந்த இடத்துல அமுக்கம் ரொம்ப அதிகம், அதான் இப்படி ரொம்ப தூரத்துக்கு பாய்ந்து செல்லுது. அப்ப இந்த செயற்பாட்டின் மூலம் நாங்க ப்ரூவ் பண்ணிக்கொள்ளலாம், ஆழம் அதிகரிக்க அமுக்கம் அதிகரிக்கும். ஓகே, அடுத்து திரவ அமுக்க விதியில அடுத்த விதி, திரவ அமுக்கம் திரவ அமுக்கம் எல்லா திசைகளிலும் தொழிற்படும். சரியா? திரவ அமுக்கம் எல்லா திசைகளிலும் தொழிற்படும். திரவ அமுக்கம் எல்லா திசைகள்லையும் தொழிற்படும். சரி, இதான் ரெண்டாவது விதி. இத செய்து காட்டுறதுக்கு ஒரு எளிய பரிசோதனை நாங்க சொல்லலாம். ஓகே, இந்த மாதிரி ஒரு பையில, சரி, இந்த மாதிரி பையில நீர் நிரப்பப்பட்டிருக்கதா எடுங்கண்ணே. இப்ப இந்த பையில நாங்க வெவ்வேறு இடங்கள்ல துளைகள் இட்டா, வெவ்வேறு இடங்கள்ல துளைகள் இட்டா எல்லா பகுதிக்கூடாகவும் நீர் என்ன செய்யுமாக இருந்தா வெளியே செல்லும். எல்லா பகுதியில இருந்து நீர் வெளியே போகும். அப்ப ஏன் எல்லா பகுதிகளில இருந்து நீர் வெளியே போவதாக இருந்தா இந்த அமுக்கம் எல்லா திசைகளிலும் தொழிற்படுறனால. அப்ப இது ரெண்டாவது விதி. ஓகே, அடுத்த மூணாவது விதி. மூணாவது விதி குறித்த குறித்த ஒரு திரவத்துக்கு குறித்த ஒரு திரவத்திற்கு ஒரே கிடைமட்டத்தில் ஒரே கிடைமட்டத்தில் அமுக்கம் சமனாக காணப்படும். ஒரே கிடைமட்டத்தில் அமுக்கம் சமனாக காணப்படும். ஓகே, இதுதான் திரவ அமுக்க விதிகள். மூன்று விதிகள். ஆழம் அதிகரிக்க அமுக அமுக்கம் அதிகரிக்கும், திரவ அமுக்கம் எல்லா திசைகளிலும் தொழிற்படும், குறித்த ஒரு திரவத்துக்கு ஒரே கிடைமட்டம் கீனாது கிடைமட்டம் கிடைமட்டத்தில் அமுக்கம் சமனாக காணப்படும். சரியா? இந்த மூன்று விதி தெரிஞ்சு வச்சிருக்கணும். பாருங்க, அடுத்த விஷயம் அடுத்த விஷயம் சொல்லுங்க. இந்த அமுக்கத்தை அளக்கிறதுக்கு இதுக்கு ஒரு அடர்த்தி அளக்கிறதுக்கு என்ன உபகரணம் பயன்படுத்துவாங்க? அடர்த்தி அளக்கிறதுக்கு கொமனா தெரிஞ்சிருக்க வேண்டியது. அடர்த்தி அளக்கிறதுக்கு பயன்படுற உபகரணத்துக்கு என்ன பேர்? ஓகே, நீரமானி. ஏன்னா நீரமானி. ஓகே, நீரமானி. அதுலயும் விசேடமா இருக்கு, பால்டு அடர்த்தி அளக்கிறதுக்கான அந்த நீரமானிக்குரிய பெயர் பாலமானி. பசும்பால் இருக்குதானே, பசும்பால்டு அடர்த்தி அளக்கிறதுக்கு பாலமானி அப்படின்ற ஒரு உபகரணத்தை பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி ரப்பர் பாலின் அடர்த்தி அளக்கிறதுக்கு மெட்ரோலக். இது நீங்க குப்பி வச்சு இந்த விஷயம்லாம் நோட் பண்ணிக்கிட்டு இருக்கணும். ரப்பர் பாலின் அடர்த்திய உபகர சாரி ரப்பர் பாலின் அடர்த்திய அளக்கிறதுக்கு பயன்படுற நீரமானிக்குரிய பெயர் மெட்ரோலக். பசும்பாலுக்கு பாலமானி, ரப்பர் பாலுக்கு மெட்ரோலக்.
இதே மாதிரி அமுக்கத்தை அளவிடுற உபகரணத்துக்கு என்ன பெயர்? அமுக்கத்தை அளவிடுற உபகரணத்துக்கு என்ன பெயர்? அமுக்கத்தை அளவிடும் கருவிக்கு என்ன பெயர் சொல்லுவாங்க? எழுத்து பிழை இருக்கிறத மாத்திடுறேன். மெட்ரோலம். யாருக்கும் தெரியுமா? அமுக்கத்தை அளவிடுறதுக்கு பெயர் சொல்லுவாங்க பாரமானி. பாரமானி. அமுக்கத்தை அளவிடுற உபகரணத்துக்குரிய பெயர் பாரமானி. சரியா? இதுலயும் வளிமண்டல அமுக்கத்தை அளக்கிறதுக்குரிய அந்த உபகரணத்துக்குரிய பெயர் ரசப்பாரமானி. உங்கள இருக்குது ரசப்பாரமானி. வளிமண்டல அமுக்கத்தை அளக்கலாம். இப்ப அது தொடர்பாக நாங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். இந்த ரசப்பாரமானி தொடர்பாக தெரிஞ்சு வச்சிருக்கணும். பாருங்க, ஒரு ரசப்பாரமானி எப்படி உருவாக்குவாங்களாக இருந்தா உங்களோட லெப்ல சோதனை குழாய் பார்த்திருப்பீங்க தானே, இந்த மாதிரி இருக்கும். பட் இது சோதனை குழாய் இல்ல, சோதனை குழாய் மாதிரி கிட்டத்தட்ட ஒரு மீட்டர் நீளமுடைய கீழ்முனை மூடிய குழாய் ஒண்ணு எடுத்து, சரியா, கீழ்முனை மூடிய குழாய் ஒண்ணு எடுத்து இந்த குழாய் ஃபுல்லா ரசத்தை நிரப்பி கொள்ளணும். இந்த குழாய் ஃபுல்லா ரசத்தால நிரப்பப்பட்டிருக்கணும். சரியா? பிறகு பிறகு இங்கிட்டு பாருங்க, ஒரு ரசம் கொண்ட பாத்திரம் ஒண்ணு காணப்படுது. அந்த பாத்திரத்துக்குள்ள ரசம் இருக்கு. இப்ப என்ன செய்யணுமா இருந்தா, இந்த இங்க இருக்க இந்த குழாய், இந்த குழாயை கொண்டாந்து அப்படியே இந்த பாத்திரத்துக்குள்ள கவிழ்த்து விடணும். சரியா? இந்த பக்கத்துல உள்ள குழாயில ரசம் இருக்கு தானே, அதை கொண்டாந்து தலைகீழா கவிழ்த்து விடணும். அப்ப தலைகீழா கவிழ்த்து விடக்குள்ள அந்த மூடிய முனை மேல போயிரும், திறந்த முனை கீழே போயிரும். இப்படி வைக்கக்குள்ள என்ன நடக்குமாக இருந்தா, ஃபுல்லா இருந்த ரசம் மேல முழுமையாக இருந்த ரசம் இப்ப கொஞ்சம் கீழே வந்து இந்த மாதிரியான ஒரு நிலையில இப்படி ஓய்வடை. சரியா? இந்த மாதிரியான ஒரு நிலையில ஓய்வடை. சரி, இப்ப கவனிங்க, இதுல இருந்து எப்படி வளிமண்டல அமுக்கத்தை துணிய போறோம், இதுல இருந்து எப்படி வளிமண்டல அமுக்கத்தை துணிய போறோம் பாருங்க. இந்த மேற்பகுதி பாருங்க, இந்த குழாயில மேற்பகுதி அங்கன முதல்ல ரசம் இருந்துச்சு. இந்த குழாயில ஃபுல்லா ரசம் தானே இருந்துச்சு. இப்படி கவிழ்த்து விட்டோம், அந்த ரசம் எல்லாம் கீழே வந்துட்டா இப்ப இந்த இடத்துல என்ன இருக்கும்னு எனக்கு சொல்லுங்க. இந்த குழாயில மேற்பகுதியில இப்ப என்ன இருக்கும்? அந்த இடத்துல இப்ப என்ன இருக்கும்?
வழி இருக்க வாய்ப்பு இல்லை. நாங்க யதார்த்தமே வழி தான் யோசிப்போம், வழி இருக்க வாய்ப்பு இல்லை. அந்த இடம் வெற்றிடமா தான் இருக்கும், வெற்றிடமா தான் இருக்கும். ஓகே, அந்த இடம் வெற்றிடம். வெற்றிடம்னா அங்க உள்ள அமுக்கம் எவ்வளவு? அந்த இடத்துல உள்ள அமுக்கம் எவ்வளவு? அந்த இடம் வெற்றிடம்னா அந்த இடத்துல உள்ள அமுக்கம் எவ்வளவு? ஜீரோ. அந்த இடத்துல பாருங்க, இந்த மேல உள்ள அமுக்கம், இந்த புள்ளியில உள்ள அமுக்கம் பூஜ்ஜியம். சரி, இப்ப கவனிங்க, கீழே புள்ளிக்கு வருவோம். கீழே உள்ள புள்ளி, இந்த ரெண்டு புள்ளி மார்க் பண்றேன். இந்த இந்த இடத்த ஏ, இந்த இடத்த பி. சரியா? இப்ப நான் திரவ அமுக்க விதியில மூணாவது விதி சொன்னேன் தானே, ஒரே திரவம் ஒரே கிடைமட்டமா இருந்தா அமுக்கங்கள் சமனா இருக்கும். பாருங்க, இந்த இடமும் ரசம் தான், ஏயும் ரசம் தான், பியும் ரசம் தான். அப்ப ஏல உள்ள அமுக்கமும் பில உள்ள அமுக்கமும் ஒன்றுக்கொன்று சமன். அந்த திரவ அமுக்க விதியில மூன்றாவது விதிப்படி. அடுத்த விஷயம் பாருங்க, ஏன்ற இந்த இடம் வளிமண்டலத்துக்கு திறந்து விடப்பட்டிருக்கு தானே, இது வளிமண்டலம் தானே. அப்ப ஏல உள்ள அமுக்கம் என்ன அமுக்கம்னு போட்டுருவீங்கன்னா தான் வளிமண்டல அமுக்கம். ஓகே, பில உள்ள அமுக்கம் பாருங்க, பில உள்ள அமுக்கம் இந்த இதுக்கு மேல, இந்த ரசத்துக்கு மேல. சரியா? திரும்ப ஒருக்கா மார்க் பண்றேன் பாருங்க. சரி, இந்த ரசத்துக்கு மேல உள்ள அமுக்கம் நீங்க சொன்னீங்க பூச்சியம் அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த பூச்சியத்தோட இந்த திரவ நிரலால் ஏற்படுத்தப்பட்ட அமுக்கத்தை கூட்டினா தானே பில உள்ள அமுக்கம் வரும். அப்ப பூச்சியம் பிளஸ் ஹெச் ரோஜி. அப்ப வளிமண்டல அமுக்கம் பைன்றது பாருங்க, இந்த உயரம் பெரும்பாலும் பாரவானில இந்த உயரம் எவ்வளவாக வருமா எழுபத்தாறு சென்டிமீட்டர். அதனாலதான் நீங்க வளிமண்டல அமுக்கம் எழுபத்தாறு சென்டிமீட்டர் ரசம் அப்படின்னு சொல்றது உண்டு. ஓகே, இது எழுபத்தாறு சென்டிமீட்டர் வார நாள். இப்ப கவனிங்க, இதை கல்குலேட் பண்ணி பார்க்க போறேன். இதை கல்குலேட் பண்ணி பார்க்க போறேன். பாருங்க, வளிமண்டல அமுக்கத்துக்கு உயரம் எழுபத்தாறு சென்டிமீட்டர். அப்ப எழுபத்தாறின் கீழ் நூறு. ரசம் பயன்படுத்தினால ரசத்துல அடர்த்தியை தான் போடணும். ரசத்துல அடர்த்தி பதிமூவாயிரத்தி அறுநூறு, ஈர்ப்பு ஆறுநூறுகள் பத்து. எங்க இதை பெருக்கி சுருக்கி சொல்லுங்க, என்ன ஆன்சர் வருது? வளிமண்டல அமுக்கத்துக்கு என்ன ஆன்சர் வருது? இதை பெருக்கி பாருங்க.
வளிமண்டல அமுக்கத்துக்கு என்ன ஆன்சர் வருது? சைபர் சைபர் வெட்டுப்படுது. ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி முன்னூத்தி அறுபதா? ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி முன்னூத்தி அறுபது பெஸ்கல். இது கடலோர பிரதேசத்தில் உள்ள வளிமண்டல அமுக்கம். ஓகே, இதைத்தான் நாங்க அண்ணளவா இவ்வளவு நேரம் கழிச்சுக்கிட்டு இருந்தோம். ஒரு லட்சம் பெஸ்கல், ஒரு லட்சம் பெஸ்கல், ஒரு லட்சம் பெஸ்கல்னு. இந்த ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி முன்னூத்தி அறுபதை தான் கழிச்சுக்கிட்டு இருந்தோம். சரியா? மட்டம் தட்டி சொல்லிக்கிட்டு இருந்தோம் ஒரு லட்சம் அப்படின்னு சொல்லி. சரி, இப்ப இது சார்ந்த ஒரு கேள்வி ஒன்று சொல்றேன் பாருங்க. இது சார்ந்த ஒரு கேள்வி. ஆஹ் இப்ப இதே கேள்வியில சொல்லுவோமே, இந்த இந்த ரச நிரல்ட உயரம், இந்த ரச நிரல்ட உயரம் தொண்ணூறு சென்டிமீட்டர் அப்படின்னு வருது. அப்படியா அந்த வளிமண்டல அமுக்கம் எவ்வளோன்னு சொல்லுங்க. ரசத்துல அடர்த்தி பதிமூவாயிரத்தி அறுநூறு தான். அப்ப இது தொண்ணூறு சென்டிமீட்டர் அப்படின்னு வந்தா ரச சாரி வளிமண்டல அமுக்கம் பை பிளஸ் சாரி வளிமண்டல அமுக்கம் பைன்றது ஜீரோ பிளஸ் ஹெச் ரோஜி. ஓகே, அப்ப ஜீரோ அப்படியே வெட்டுப்பற்றம். ஹெச்ட பெருமானம் தொண்ணூறு. அப்ப தொண்ணூறின் கீழ் நூறு. ரசத்தில அடர்த்தி பதிமூவாயிரத்தி அறுநூறு, ஜீட பெருமானம் பத்து. அப்ப ஆன்சர் ஒரு லட்சத்தி சாரி ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு பெஸ்கல். ஓகே, ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு பெஸ்கல் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு கேள்வி, இன்னொரு கேள்வி பாருங்க. இது ஒரு ரசப்பாரமானி ஒண்ணு இங்க சாரி ஒரு பாரமானி ஒண்ணு காட்டுறேன். ரசப்பாரமானில ஒரு பாரமானி. இந்த பாரமானி திரவத்தில் உள்ள திரவத்தோட உயரம் உயரம் ஆஹ் நாலு மீட்டர். சரியா? இந்த திரவத்தோட அடர்த்தி இந்த திரவத்தோட அடர்த்தி ஐயாயிரம் கிலோகிராம் மீட்டர் மைனஸ் த்ரீ. அப்ப என்ன சொல்லுங்க, வளிமண்டல அமுக்கம் எவ்வளோன்னு சொல்லி. திரவத்திட மேல வெற்றிடம் தான் இருக்கு, அந்த குழாய்க்குள்ள மேல வெற்றிடம் இருக்கு. இந்த கேள்வியில வளிமண்டல அமுக்கம் எவ்வளவு?
ஓகே, இப்போ வளிமண்டல அமுக்கத்துக்கு சரி பை சமன் ஜீரோ பிளஸ் ஹெச் ரோஜ். ஹெச்ல பெருமானம் நாலு மீட்டர். இப்போ நாலு மீட்டர்னு அப்படியே போட்டுக்கொள்றது. ரோட பெருமானம் ஐயாயிரம், ஜீட பெருமானம் பத்து. அப்ப பெருக்கணிங்களா இருந்தா ஆன்சர் ரெண்டு லட்சம் பெஸ்கல். ஏன்னா ரெண்டு லட்சம் பெஸ்கல். சரிதானே? அப்ப இந்த மாதிரி தான் பாரமானியில நாங்க வளிமண்டல அமுக்கம் துணிகிறது. சரி, அப்ப அடுத்து இந்த பாடத்தில் உள்ள முக்கியமான விஷயம் இருக்கு. அடுத்து எதுவா இருந்தா ஆர்கிமிடிஸ்ட கோட்பாடு. அது ஒரு நாள் எங்களுக்கு முடிக்க இயலாது, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நீ அடுத்து அதுதான் படிக்க போறோம், ஆர்கிமிடிஸின் கோட்பாடு. அப்ப இதை படிக்கிறதுக்கு முதல்ல நீங்க கொஞ்சம் ஓலவல்களை எடுத்து மீட்டு பார்த்துக் கொள்ளுங்க இந்த ஆர்கிமிடிஸ்ட. ஏன்னா நான் ஸ்டார்லேயே சொன்னேன், இந்த HYDRO பாடத்துல ஆர்கிமிடிஸ்ட கோட்பாடு, பெஸ்கல்ட கோட்பாடு, பேர்னூலிட கோட்பாடு இதெல்லாம் முக்கியம். அதுல ஒரு முக்கியமான ஒரு கோட்பாடு தான் இந்த ஆர்கிமிடிஸ்ட கோட்பாடு. அது தொடர்பாக தான் அடுத்த கிளாஸ்ல படிக்க போறோம். ஓகே, சரி, அப்ப அடுத்த கிளாஸ்ல சந்திப்போம் இந்த கோட்பாடுல. பாய், குட் நைட்.